Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். பூங்குன்றதுக்கும் மாரிக்கும் வந்திருக்கிறது மாயா கிடையாது, தாராங்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்தாங்க. மாயா மாட்டுக்கு எந்த பிரச்சனைக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி செண்பகவல்லியை வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டு வீட்டில் வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறேம்மா, எனக்கு சாப்பாடுலாம் எதுவும் வேணாம், என்னடா அது பக்தி மயமாக இது இருக்கே, ஒன்றும் புரியலையே, தாராவையே வந்து மாற்றிருமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாண்டி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம பூங்குன்றம் வந்து பார்த்துட்றாங்க. செண்பகவல்லியை வந்து அந்த இடத்துல வந்து டிஷம் டிஷம் அடித்து காப்பாற்றிடுறாங்க. அவங்க கையில் வந்து இருக்குங்கிற விஷயத்த மட்டும் நோட் பண்ணுறாங்க. அப்படியே கையை திறந்து பார்த்தா அந்த இடத்துல ருத்ராட்ச கொட்டை ஒன்றே ஒன்று இருக்குது அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. இதை வந்து சொல்லாமே வந்து தெரிஞ்சிருது, ருத்ராட்ச கொட்டை இருக்குன்னா நிச்சயம் வந்து இது ஒரு ஆதாரமாக கூட இருக்கலாம். என்ன ஆதாரம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மாரிக்கு வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி இந்த இடத்துக்கு வர சொல்கிறாங்க. வந்தோன்னே வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. நம்ம மாரியும் என்ன ஆச்சு பூங்குன்றோம், உடனே வந்து கூப்பிட்டீங்களே, செண்பகவல்லி எப்படி இருக்கான்னு பாருங்கன்னொன்னே செண்பகவல்லி வந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, ஆனால் செண்பகவல்லிக்கிட்ட எதுவும் ஆதாரம் எதுவும் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி மாரி வந்து கேட்குறாங்க. இருந்துச்சு, உங்கள் கையை கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கையை வந்து நீட்டுறாங்க நம்ம மாரி. அந்த ருத்ராட்ச கொட்டையை வந்து வச்சிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, இது எப்படி இருந்துச்சு, யார் வச்சுருந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது செண்பகவல்லி கையில் இருந்துச்சு. இதுலேருந்தே நான் கண்டுபிடிச்சிட்டேன், வந்திருக்கிறது மாயா கிடையாது தாரான்னு. அவள் இது மாதிரி வெளி வேஷம் போட்டுக்கிட்டு நம்ம குடும்பத்தையும் வந்து பழி வாங்கணும் தான் இது மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கா. அடுத்தது சூர்யா கிட்ட வந்து உண்மையெல்லாம் யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் வந்து தாரா வந்து பிரச்சனை கொடுப்பா. பூங்குன்றோம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. அப்போனா தாரா என்ன இவ்வளோ பெரிய கேடியா, நீங்கள் நினச்சி பார்க்காத முடியாத அளவுக்கு அவங்களால ஒரு காரியத்தை வந்து சிறப்பாக வந்து செய்ய முடியும். ஆனால் என்கிட்ட போட்டி போட்டு ஏகப்பட்ட வாட்டி தோற்று போயிருக்காங்க. சங்கரபாண்டிக்கு கூட வந்து தெரியாத அளவுக்கு அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிருச்சுல, இனிமேட்டு நேரடியாக வந்து நான் மோத போகிறேன். ஆமாம் மாதிரி நான் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும், வந்திருக்கிறது தாரான்னு தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் உஷாராக இருப்பேன். ஆனால் நீங்கள் எத்தனையோ வாட்டி சொன்னீங்க, நான் தான் எதுவும் நம்பாமல் விட்டுட்டேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. குன்றம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து பரவாயில்லைங்க, ஆனதும் ஆகட்டும், இனிமேட்டாவது நம்ம எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணும். தாராவோட முதல் லட்சியமே வந்து எல்லா குடும்பத்தையும் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் தான் அவள் வந்து யோசிப்பா. இப்போ தாராங்கிற விஷயம் வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுல, இனிமேட்டு அவளை ஓட ஓட விடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு மாசா வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மாயா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்ன மகளே, இப்போ தான் அவங்க வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க, நீயும் வந்து பூஜை பண்ண போறியா, இந்த வீட்டில் ஒரே பக்திமயமாக இருக்கேன்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து கிண்டல் அடித்து பேசினோன்னே சங்கரபாண்டிக்கு கூட தெரியாத அளவு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களா, சரி பண்ணிட்டா போச்சு, அவங்க பூஜையை முடிச்சுட்டு வரட்டும், அது வரைக்கும் நான் அவங்கக்கிட்ட வந்து பேசணும், நீங்கள் எல்லாரும் ஆக வேண்டிய வேலை பாருங்கன்னொன்னே அப்படியே எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையில் வந்து பிஸியாக வந்து இருக்காங்க.
அந்த இடத்துல மாரி வந்து யதார்த்தமாக வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா இனிமேட்டு உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நான் மாயாந்தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீ மட்டும்தான் சந்தேகப்படுற, ஆனால் உன்கிட்ட உண்மையான ஆதாரம் எதுவுமே இல்லை, எப்படி இருக்கீங்க தாரா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக பேசும்போது நீ இன்னமுமா என்னை நம்பலை அப்படின்னு சொல்லும்போது மாரி எதுவுமே சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் யார் என்ன ஏதுன்னு நான் சொல்லலை, ஆனால் உங்களுக்கே நீங்கள் யாருன்னு என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படின்னு தாரா வந்து நடிக்கிறப்ப அந்த ருத்ராஜ கோட்டையை வந்து அவங்க கிட்ட வச்சிடுறாங்க. அந்த இடத்துல செண்பகவல்லி வந்து பத்திரமா அமுச்சு வச்சிட்டீங்க போல இருக்கே, சீக்கிரம் தாராவையே வந்து நான் அடித்து ஓட விட்டுட்டேன், ஏன் முன்னாடி பயந்து போய் இந்த வீட்டை விட்டு ஓடினாங்க, மாயாலாம் ஏமாத்துறோம், இந்த வாட்டியெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளைக்கெல்லாம் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது, இனிமேட்டு நான் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், உங்களால் எந்த திட்டத்தையும் போட முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தாரா வந்து மனசில் நினைக்கிறாங்க, நீ ஒரு மாதத்துக்கு வந்து எதுவும் வந்து உனக்கு கனவு வராது, உனக்கு நடக்கிறதெல்லாம் முன்கூட்டியே தெரியறதுனால தான் எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துச்சு, அதை நிப்பாட்டி வச்சுருக்கேன், அதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் வந்து சாதிச்சு காட்டுறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாரா வெயிட் பண்ணி பார்ப்போம், மாரி வந்து எப்படி தாராங்கிற விஷயத்த வந்து எல்லாரும் முன்னாடி சொல்ல போகிறாங்க, இதை ஆதாரத்தோடு நிரூபிக்க போகிறாங்கன்னா ட்விஸ்ட்டாக இருக்க போகுது.